பங்கம் பங்கம் பதிலடி, சந்து பந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
தா ரவி அவர்களே, தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கத்தின் பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் திரு ஆர் ரமேஷ்குமார் அவர்களே, இங்கே சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்து காலத்தினுடைய நேரம் கருதி சுருக்கமான கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கின்ற பெருந்தலைவர் மக்கள் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு என் ஆர் தனபாலன் அவர்களே, தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கம் பேரவையின் மாநில நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, அனைத்து வணிகர் சங்க பெருமக்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அறிவிச்சவர் திரு ப பெஞ்சமின் அவர்களே, முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு டி கே எம் சின்னையா அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் மாப்பா பாண்டியராஜன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அறிவிச்சர் எஸ் பி சண்முகநாதன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் சோமசுந்தரம் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் திரு சிட்லப்பாக்கம் சி ராஜேந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் அறிவிச்சர் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரி திருமதி மரகதம் குமரவேல் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் தன்சிங் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சகோதரி திருமதி கணிதா சம்பத் அவர்களே, மற்றும் வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, இந்த பகுதியுடைய மாமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த பகுதியினுடைய கழக பொறுப்பாளர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற வணிகர் சங்க பேரவையினுடைய நிர்வாகிகளே, கழக பொறுப்பாளர்களே, அனைத்து மகளிர் அரசியல் கட்சியினுடைய தலைவர் சகோதரி திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்களே, வரி வந்து சிறப்பித்துக்கிட்ட கழக உடன்பிறப்புகளே, வாணிக பேரவை நிர்வாகியினுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை இந்த நேரத்தில் உரித்தாக்கி, இரத்த குழாய்கள் எப்படி உடல் முழுவதும் பரவி சென்று மனிதனுக்கு தேவையான சக்தியை தருகிறதோ, அதேபோல் நாட்டில் உள்ள ஏழை எளிய நடுத்தர வசதி படைத்து என்று அனைத்து மக்களுக்கு தேவைப்படும் உணவுப் பொருட்களின் தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக மாநிலம் முழுவதும் அனைத்து இடங்களிலும் நிறைந்துள்ள சிறு வணிகர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை மீண்டும் ஒருமுறை உரித்தாக்குகின்றேன். ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அந்நாட்டின் வேளாண்மையும் தொழிற்சாலையும் அடிப்படையாக கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது. விவசாயிகள் தங்களுடைய இரத்தத்தை மண்ணிலே வியர்வையாக சிந்தி உற்பத்தி செய்த உணவுப் பொருட்களையும் தொழில் நிறுவனங்கள் உற்பத்தி செய்த பொருட்களையும் நாடு முழுவதும் உள்ள மக்களிடையே கொண்டு சேர்த்து பணியில் ஈடுபட்டு நாட்டின் பொருளாதார சக்கரத்தை செவ்வனே சுழல வைத்துக் கொண்டிருக்கும் வணிகர்கள் நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணிகம் என்பது அக்காலத்தில் பண்டமாற்று முறையில் நடைபெற்றது. நமது முன்னோர்கள் கிரேக்கம், ரோமாபுரி, அரபு நாடுகள், சீனா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் போன்ற உலக நாடுகளில் வியாபாரம் செய்துவதை சங்க இலக்கியங்களிலும் வரலாற்று பதிவுகளிலும் செப்பேடுகளிலும் இருப்பதை நாம் அறிவோம். இதனால் தமிழக வணிகர்களின் புகழ் உலகெங்கும் பரவி இருந்தது. இதன் மூலம் பண்டைய காலங்களிலே தமிழக வணிகர்கள் உலக புகழ் பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனர்களே நமது வணிக திறமையை பற்றி அறிந்து கொள்வதற்காகத்தான் அவர்களது நாட்டிலிருந்து யுவான் சுவாங் போன்ற தூதுவர்களை நமது இந்தியாவிற்கு அனுப்பி நமது வியாபார திறமைகளை அறிந்து கொண்டனர். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா ஆகிய இருவருமே வணிகர் நலனில் அதிக அக்கறை கொண்டவர்கள். சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீடு என்ற நிலை வந்தபோது பாராளுமன்றத்தில் அந்த மசோதாவை ஆரம்ப நிலையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து ஓங்கி எழுப்பிய அண்ணா திமுக. எனது தலைமையான அம்மாவின் அரசு வணிகர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க இரவு பத்து மணிக்கு மேல் கடைகளை திறந்து தொடர்ந்து வியாபாரம் நடத்த சிறப்பு அரசு உத்தரவு ஒன்றை வழங்கியது நினைவூட்ட விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அம்மாவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்றத்தில் சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீடு விவகாரத்தில் எதிர்ப்பு தெரிவிக்காமல் விட்டிருந்தால் தமிழ்நாட்டில் உள்ள லட்சோ லட்சம் சிறு வணிகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் நிலை உருவாகியிருக்கும். இன்று வணிகர்களின் காவலாக தன்னை காட்டிக்கொள்ளும் திராவிட முன்னேற்ற கழகம் அன்று மத்திய காங்கிரஸ் அரசுக்கு ஆதரவாக நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் சிறு வணிகத்தில் அந்நிய முதலீடு மசோதா வாக்கெடுப்பு வந்தபோது அந்நிய முதலீட்டுக்கு ஆதரவு தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் வாக்களித்தது. வணிகர்கள் சமூகம் ஒருபோதும் மறக்காதவர்களை மன்னிக்காது. தமிழகத்தில் உள்ள அனைத்து வணிகர்களும் ஒற்றுமையாக செயல்பட்டால் சிறு வணிகத்தில் கார்ப்பரேட் கம்பெனிகள் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். முக்கியமாக அந்நிய பன்னாட்டு நிறுவனங்கள் எந்த ரூபத்தில் தமிழகத்தில் வந்தாலும் அதை தடுப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு துணை நிற்கும். மாண்புமிகு அம்மாவின் அரசு வணிகர்களின் நலனுக்காக செய்த நடவடிக்கைகள் சிலவற்றை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். தமிழகத்தை சார்ந்த சில முக்கியத்துவம் வாய்ந்த சரக்குகள் மற்றும் சேவைகள் மீதான வரி விலக்கு, வரி குறைப்பு மேற்கொள்வது தொடர்பான கருத்துக்கள் சரக்குகள் மற்றும் சேவைகள் மன்றத்தில் முன் வைக்கப்பட்டது. சரக்குகள் மற்றும் சேவைகள் வரிமன்ற கூட்டங்களில் ஜிஎஸ்டி போது அம்மாவின் அரசு மேற்கொள்ளப்பட்ட சீரிய முயற்சியின் விளைவாக முப்பத்தொன்பது சரக்கு மற்றும் பதினோரு சேவைகள் மீதான வரி விலக்கு, வரி குறைப்பு அளிக்கப்பட்டது. ஜிஎஸ்டி வரி மற்றும் அத்துறையின் மென்பொருள் பயன்பாடு சம்பந்தமாக வரி செலுத்துவோருக்கு உதவுவதற்காக இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கக்கூடிய ஹெல்ப் டெஸ்க் அம்மாவின் அரசால் அமைக்கப்பட்டு இன்றும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கொரோனா நோய் தொற்று காலத்தில் முழு அடைப்பின் போது வணிகர் நலன் காக்க வணிக நல வாரிய உறுப்பினர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. மாநகராட்சி சார்பில் பொருட்கள் விற்பனை செய்ய தள்ளுவண்டிகள், அத்தியாவசிய பொருட்களை விற்பனை செய்ய தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான வணிகர்களுக்கு உரிமம் வழங்கப்பட்டது. இக்காலகட்டத்தில் வணிகர்கள் முன்கள பணியாளர்களாக அரசுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கியதை இப்போது நினைவு கூர்ந்து எனது நன்றியினை வணிக பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த ஆண்டு நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின விழா வணிகம் பாதுகாப்பு மாநாடாக நீங்கள் நடத்துவதாக விழா அழைப்பதில் அச்சடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சியில் வணிகருக்கு மட்டுமல்ல, யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. குறிப்பாக வணிகர்கள் அவர்களது வணிக நிறுவனங்களில் அடிக்கடி தாக்கப்படுவது ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் பார்க்கிறோம் இந்த ஆட்சியிலே. குறிப்பாக இந்த தாக்கப்படுகின்ற சம்பவம் எதனால் ஏற்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, கஞ்சா போதை அந்த கும்பலால் இந்த வன்முறை ஏற்படுகின்றது. அதோடு ஆளுங்கட்சியினரால் மாமூல் வியாபாரியிடமிருந்து வசூலிக்கப்படுகிறது. பூட்டியிருக்கும் கடைகளில் இந்த ஆட்சியில் கொள்ளை போவது தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சரியான பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. காரணமின்றி உள்நோக்கத்துடன் அரசு அலுவலர்கள் வணிக நேரத்தில் தொடர்ந்து ஆய்வு என்ற பெயரில் வியாபாரிகளை துன்புறுத்துவது என்று ஒவ்வொரு நாளும் ஊடகங்களில் வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருக்கின்றது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் சமூக விரோதிகளால் வணிகர்கள் தாக்கப்படுகின்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றது. அனைவரும் அறிந்ததே இது. ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு திமுக புரோட்டா கடை தாக்குதல், கைபேசி கடை தாக்குதல், அழகு நிலையம் நடத்தி வந்த பெண்கள் மீது தாக்குதல் என்று பல தாக்குதல் அன்று அணிவகுத்தன. ஆட்சிக்கு வந்த பிறகு விழுப்புரத்தில் ஃபேன்சி ஸ்டோரில் போதை ஆசாமி தடுத்த வியாபாரியை கொலை, கஞ்சா போதை ஆசாமிகள் அந்த ஆசாமியில் கடையிலே நுழைந்து வணிகர்களை தாக்குவது, இதனால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அதேபோல காஞ்சிபுரம் போன்ற ஒரு சில நகரங்களில் வணிகர்கள் சமூக விரோதிகளால் தாக்குவதை தடுக்க தவறிய அரசுதான் விடியா திமுக அரசாங்கம். ஆர்ப்பாட்டம் செய்வதை இங்கு வருகின்றுள்ள வியாபாரிகள் யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். இதையெல்லாம் கண்டித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே கொத்தவால் சாவடியில் வணிகம் செய்ய சென்ற வணிகர்களை சமூக விரோதிகள் தாக்கிய போது வணிகர்கள் ஒற்றுமையாக மறைந்த திரு தா வெள்ளையன் அவர்களது தலைமையில் கொளத்தூர் திரு ரவி உள்ளிட்ட அனைவரும் ஒன்று சேர்ந்து தடுத்ததையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் கோயம்பேடு வணிக வளாக நுழைவு வரியை எதிர்த்து மாபெரும் போராட்டம் நடத்தியதையும் திமுக ஆட்சி அதிகாரியால் இருக்கும்போது இது போன்ற நடந்த முக்கிய நிகழ்வுகள் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரவையின் நிர்வாகிகள் எனக்கு எடுத்து கூறினார்கள். திமுக எப்போதும் வணிகர்களுக்கு எதிரான கட்சி. திமுகவினருக்கு சாதகமாக உள்ள ஒரு சில வணிகர்களை பயன்படுத்தி வணிகர்களிடையே பிளவு உண்டாக்குவதற்கு திமுக கைவந்த கலை. திமுக நாட்டின் பொருளாதாரத்திற்கான முதுகெலும்பு வணிகர்கள். உற்பத்தியாளருக்கும் வாங்குவோருக்கும் இடையே அச்சாணியாக திகழ்வது நமது வணிகர்களே. அவர்கள் நலனை பாதுகாப்பதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். சிறிய தேநீர் விடுதி, அடகு கடைகள், சிற்றுண்டு சாலைகள் பல போன்ற வியாபாரங்கள் தொழில் செய்வர்களுக்கு முழு அளவில் காவல் மற்றும் சட்ட பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என்று இங்கே வியாபாரிகள் இடத்திலே தெரிவித்தார்கள். அதை எங்களுடைய ஆட்சியிலே முழு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. மீண்டும் ஆட்சி மலர்ந்த பிறகு இந்த கோரிக்கைக்கு நிச்சயமாக அண்ணா திமுக செவிசாய்க்கும். நீங்கள் வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியில் பாதிக்கப்படும் சுதேசி வணிக நிறுவனங்களுக்கு முழு அளவில் வரி விலக்கு அளித்து அந்த நிறுவனங்கள் அரசு காத்திட வேண்டும். நேர்மையாக வரி கட்டும் வணிக நிறுவனங்களையும் வணிகர்களையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பதவி ஏற்கும் போது அரசின் சார்பில் கௌரவிக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். வணிகர்கள் லாரியில் சரக்குகளை கொண்டு செல்லும் போது அதிகாரிகள் நடத்தப்படும் சோதனையின் போது ஏதேனும் குறைபாடு இருப்பின் லாரியில் உள்ள மொத்த பொருட்களுக்கு ஈடாகவே அல்லது பொருளின் மதிப்பில் இரு மடங்கோ அபராதம் விதிக்கின்றனர் என்று வியாபாரிகள் என்னிடத்தில் தெரிவித்தனர். இது தவிர்க்கப்பட வேண்டும். உண்மையிலேயே தவறு நடந்திருந்தால் விடுபட்ட பொருளுக்கு அபராதத்தை விதித்தால் சரியாக இருக்கும். அதுதான் முறை. இரண்டு வருடங்களுக்கு முன்பு வணிகரிடம் என்னிடம் தெரிவித்த மற்றொரு முக்கியமான குற்றச்சாட்டு, வணிக வரி அதிகாரிகள் ஏதேனும் ஒரு கடைக்கு சென்று டெஸ்ட் பர்ச்சேஸ் என்று சொல்லி அந்த கடைக்காரர்களுக்கு அதிகமான அபராதம் விதிப்பது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதை நான் சட்டமன்றத்திலே நான் பேசினேன். இப்பொழுது அது குறைக்கப்பட்டிருப்பதாக என்னுடைய கவனத்திற்கு வந்திருக்கின்றது. நாட்டு மக்கள் இரு கண்களாக திகழ்பவர்கள் வேளாண் பெருமக்களும் வணிக பெருங்குடி மக்களும் தான்.
வேளாண் பெருமக்கள் மக்களின் வயிற்றில் பசியை போக்கும் உணவுப் பொருட்களை உருவாக்குகின்றார்கள். வணிகர்கள் அவைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்றார்கள். இரு தரப்பினரும் நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய் என அனைத்து உணவுப் பொருட்களின் விலையும் விண்ணை முட்டும் அளவுக்கு இன்றைய தினம் இந்த ஆட்சியிலே உயர்ந்துள்ளது. கட்டுப்படுத்திய தவறிய அரசாங்கம் திமுக அரசாங்கம். வணிக பெருமக்கள் தலையில் பழியை சுமத்துகிறது. விலை ஒரு பக்கம் ஏறினால் அதை கட்டுப்படுத்த அரசு தவறிவிட்டது. ஆனால் வியாபாரி மீது இந்த அரசு பழியை சுமத்துகின்றது. இது கையிலாகாத ஆட்சியாளர்களும் இரட்டை வேடத்தை வணிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வணிக பெருமக்களுக்கு உறுதியாக இதய சக்தியோடு செயல்பட்டு வருவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்கு வணிகர்களாகிய உங்களிடம் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மக்கள் விரோத இந்த ஸ்டாலின் மாடல் அரசு விரைவில் அகற்றப்பட வேண்டும். வணிக பெருமக்களும் எங்களுக்கு முழு அளவில் ஆதரிக்க வேண்டும் என்று இந்நாளில் வணிக பெருமக்களுக்கு வேண்டுகோளாக வைக்கின்றேன். அனைத்து வணிகர்களும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். இவ்விழா மற்றும் வணிக பாதுகாப்பு மாநாடு சீரும் சிறப்புமாக நடைபெற உழைத்த தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரவையின் அனைத்து நிர்வாகிகளும் பாராட்டுகின்றேன். மேலும் நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின விழா மற்றும் ஏழாவது மாநில மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற நான் வாழ்த்துகின்றேன். மிகச் சிறப்பாக எழுச்சியாக இந்த வணிக பெருவிழா நடைபெற்றதற்கு உளப்பூர்வமாக வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுக்கு தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பினுடைய தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்கள். எங்களுடைய அழைப்பை ஏற்று சிறப்பு அழைப்பாளராக வருகை சிறப்பித்த மாண்புமிகு முன்னாள் முதல்வர், நாளைய முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.